எட்டு. வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம். கழறிற்றறிவார் நாயனார் புராணம். இரண்டாவது திருப்பாடல். காலை எழும் பல்கலையின் ஒலி களிற்றுக் கன்று வடிக்கும் ஒலி சோலை எழும் மென்சுரும்பின் ஒலி துரகச் செருக்கால் சுலவும் ஒலி பாலை விபஞ்சி பயிலும் ஒலி பாடல் ஆடல் முழவின் ஒலி வேலை ஒலியை விழுங்கியெழ விளங்கி ஓங்கும் வியப்பு அதனால். கொடுங்கோளூர் என்ற வஞ்சிமாநகரத்தின் சிறப்பினை தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடி அருளுகின்றார். காலையிலே பயிலப்படும் வேதம் முதலிய கலைகளின் ஒலி அங்கே கேட்கின்றது. கலைகளின் பயிற்சிக்கு உரிய காலம் அதிகாலை. எனவே இது காலையின் எழும் ஒலியாக பல்கலையான வேதங்களும் கலைஞானங்களும் அங்கே பயிலப்படுகின்ற ஒலி கேட்கின்றது. யானை கன்றுகளின் பிளிற்றின் ஒலி கேட்கின்றது. யானைகளெல்லாம் புறநகரில் இருக்க அவற்றின் கன்றுகள் நகரிலே இருக்கும். அவற்றை பழக்குவார்கள். அத்தகைய யானை கன்றுகளின் பிளிற்றின் ஒலி கேட்கின்றது. சோலைகளில் எழுகின்ற மெல்லிய வண்டுகளின் பண்பாடும் ஒலி கேட்கின்றது. குதிரைகளின் செருக்கினாலே அவைகள் கனைத்துச் சுழலும் ஒலி கேட்கின்றது. இந்த குதிரை பந்தியின் ஒரு குதிரையில்தான் நாயனார் பின்னர் திருக்கயிலையை அடைய இருக்கின்றார் என்ற சரித குறிப்பும் இங்கே நம் நினைவுக்கு வருகின்றது. பாடல் ஆடல்களுக்கு இசைய முழக்கப்படும் முழவின் ஒலி அங்கே கேட்கின்றது. பாலை விபஞ்சி என்பது யாழ் வகைகளுள் ஒன்று. பாலை ஏழு வகையாய் நூற்று மூன்று பேதங்களை உடையது. இவற்றின் விரிவுகளெல்லாம் இசை நூல்களிலே நாம் காணலாம். பாலை என்பது யாழினை கூறியது. விபஞ்சி என்பது குறிஞ்சி யாழ் திறத்தது என்ற பொருளும் உண்டு. இந்த நகரினை சூழ்ந்து மேற்கு கடல் இருக்கின்றது. அந்த கடல் அலையின் ஒலியும் கேட்கின்றது. மூன்றாவது திருப்பாடல். மிக்க செல்வம் மனைகள் தோறும் விளையும் இன்பம் விளங்குவன பக்கம் நெருங்கும் சாலை தோறும் பயில் சட்ட அறங்கள் பல்குவன தக்க அணிகொள் மாடங்கள் தோறும் சைவ மேன்மை சாற்றுவன தொக்க வளங்கொள் இடங்கள் தோறும் அடங்க நிதியம் துவன்றுவன. இந்த திருப்பாடலில் அறம், பொருள், இன்பம், வீடு என்ற உறுதிப் பொருட்கள் நான்கு இந்த நாட்டில் விளங்குகின்ற நிலையினை தெய்வ சேக்கிழார் பெருமான் விளக்குகின்றார். இன்பத்தை முதலாவதாகவும் பின் அறத்தையும் பின்னர் வீடு பேற்றை அளிக்கக்கூடிய சைவ மெய்மையையும் அதன் பின்னர் நிதியத்தையும் என்று வரிசைப்படுத்தி இருக்கின்றார்.
எனவே இன்பம், அறம், வீடு, பொருள் என்று இந்த முறைமையில் வரிசைப்படுத்தி அமைக்கின்றார். உயிர்களெல்லாம் பொதுவாக விரும்புவதும் விரும்பத்தக்கதும் இன்பமே ஆகும். எனவே அந்த இன்பத்தை முதலில் வைத்து அந்த இன்பம் என்பது அறத்தின் வழி வர வேண்டும், துய்க்கப்பட வேண்டும். எனவே அறம் என்பதனை அதற்கு அடுத்து வைத்து அறத்தான் வருவதே இன்பம் என்று கூறுவதற்கு ஏற்ப அதற்கு அடுத்து வைத்து இனி அழியா இன்பமாகிய பேரின்ப வீடு அதன் பின் வரும் முறை பற்றி அதனை மூன்றாவதாக வைத்து கூறுகின்றார். முனிவரும் மன்னரும் முன்னுவ பொன்னான் முடியும் என்பதற்கு ஏற்றபடியும் அறத்திற்கும் இன்பத்திற்கும் வீடு காட்டும் திருமடங்களுக்கும் ஒரு வகையால் சாதனமாய் நிற்பது பொருள். எனவே காரிய காரண முறையால் பொருள் என்பதனை இறுதியாக வைத்தும் தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறுகின்றார். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வீடுகள் செல்வம் நிறைந்த வீடுகள். அந்த செல்வமும் அறத்தால் ஈட்டப்பட்டு வந்த செல்வம். செல்வம் என்பதனை மக்கட்பேறு என்று கொண்டு நல்ல குழந்தைகள் உடைய நன்மக்களுடைய தேசம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். மனைகள் தோறும் இந்த செல்வம் இருப்பதனால் இன்பம் விளைந்து விளங்குகின்றன. வீடுகளின் பக்கங்களில் நெருங்கிய சாலைகள் தோறும் அறங்கள் நிகழ்த்தப்படுகின்றன. தகுந்த அன்பர்கள் வாழும் திருமடங்கள் தோறும் சைவத்தின் உண்மை பொருட்கள் எடுத்து கூறப்படுகின்றன. சைவ மெய்மையை சாற்றுவது என்பது விதிவழி உபதேசித்தல், ஒழுக்கத்தால் அறிவித்தல் என்பது ஆகும். சைவ நெறியே வீட்டு நெறியை காட்டவல்லது என்பது இங்கே முடித்து காட்டப்படுவதை நாம் காண்கின்றோம். இனி தொகுதியாக செறிந்த வளங்களை சேமித்து கொண்ட வைப்பு இடங்கள், விளைபொருட்கள், செல்வம் முதலியவற்றை, மணி, பொன், வெள்ளி முதலியவற்றை சேகரித்து வைக்கும் இடங்கள் அந்த நாட்டில் நிறைய இருக்கின்றன. நான்காவது திருப்பாடல். வேத நெறியின் முறைபிறழா மிக்க ஒழுக்கம் தலை நின்ற சாதி நான்கு நிலை தழைக்கும் தன்மைத்து ஆகி தடமதில் சூழ் சூத வகுள சரள நிறை துதையும் சோலை வளநகர்தான் கோதை அரசர் மகோதை என குலவும் பெயரும் உடைத்து உலகில். வேதங்களில் விதித்த நெறியினது முறைகளிலிருந்து வழுவாத மிகுந்த நல்ல ஒழுக்கத்திலே நிகழ்கின்ற சிறந்த நான்கு ஜாதிகளும் தத்தமது நிலைகளில் தர்மங்களில் நிலைத்து ஓங்கும் தன்மையோடு இந்த நாட்டிலே மலைநாட்டிலே இருக்கின்றன. அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர் என்று பிராமண, க்ஷத்திரிய, வைசிய, சூத்ர என்று கூறப்படும் இந்த நான்கு வர்ணங்களும் இவற்றின் ஒழுக்கங்களும் வேதங்களுள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு நகரத்தின் நல்ல நிலைக்கு இவை இன்றியமையாது வேண்டப்படுவன. இந்த நாட்களில் இவைகளை பற்றியெல்லாம் மாறுபட்ட கருத்துக்கள் பரவி மக்கள் கூட்டத்திலே குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. இதன் உண்மை பொருளையெல்லாம் மறைத்து இதனுடைய தன்மையை பற்றி பொய்யாக பிரச்சாரங்கள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஜாதிகளும் அவற்றிற்கு உரிய நல்ல ஒழுக்கங்களில் வலுவாத நிலை பேறும் சமூக நல்வாழ்வுக்கு இன்றியமையாதன என்பது நம் முன்னோர்கள் கண்ட கருத்து மரபு மரபு. இந்த பாகுபாடுகள் பிறழ்ந்த நிலைதான் இந்த நாட்களில் நாம் காணும் துன்பங்களுக்கு காரணமாக இருக்கின்றன என்பதை ஊன்றி பார்ப்போர்களுக்கு அது விளங்கும். இவ்வாறு வர்ணபேதங்கள் இருக்கின்றன. ஆனால் இவைகளுக்கு உள்ளே சண்டைகளோ பூசல்களோ இல்லை. எனவே அறம் தழைத்தது, செல்வ வளம் தழைத்தது என்று நாம் காண்கின்றோம். இனி அந்த நகரம் கொடுங்கோளூர் என்ற அந்த நகரம், அதன் வேறு பெயர் மகோதை என்று அழைக்கப்படும். இது சேர மன்னர்களின் தலைநகராக விளங்கிய பெருமை உடையது. அந்த நகரானது சோலைகள் சூழ்ந்த வளமுடைய நகராக இருக்கின்றது. மாமரங்கள், மகிழ மரங்கள், சரள மரங்கள் முதலிய மரங்களின் வரிசை நெருங்கிய சோலைகள் சூழ்ந்த வளமுடைய நகராக திகழ்கின்றது அந்த மகோதை என்ற நகரம். இந்த காட்சியினை இன்றும் கூட நாம் காணலாம். ஐந்தாவது திருப்பாடல். முருகு விரியும் மலர்ச்சோலை மூதூர் அதன்கண் முறைமரபின் அருகியழியும் கலி நீக்கி அறங்கொள் சைவத்திறம் தழைப்ப திருகு சின வெங்கழி யானை சேரர் குலமும் உலகும் செய் பெருகுதவத்தால் அரண் அருளால் பிறந்தார் பெருமாக்கோதையார் என்று இந்த திருப்பாடலிலே சேரமான் பெருமாள் நாயனார் திரு அவதாரம் செய்த அந்த செய்தியினை தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு அருளுகின்றார். மனம் வீசும் மலர்களை உடைய சோலைகள் சூழ்ந்த பழமையான அந்த நகரத்தில் கலி தோஷத்தினை விதிமுறை மரபு வழிவரும் ஒழுக்கத்தினாலே நீக்கி தர்மத்தினை நாட்டும் சைவத்திறம் தழைத்து ஓங்கும்படி யானைப்படையுடைய சேரர் குலமும் உலகமும் செய்த பெரும் தவத்தினால் சிவபெருமான் அருளால் பெருமாக்கோதையார் என்பவர் அவதரித்தார். பெருமாக்கோதையார், கோதையார் என்பது சேர அரசர்களின் மரபு பெயர். இவ்வாறு நம் நாயனார் அவதாரம் செய்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.